அனைவருக்கும் அனைத்து வளங்களும் நலங்களும் கிடைக்கட்டும். டீச்சர்ஸ், இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம சில்ட்ரன்ஸ் சிறார் திரைப்படம் வந்து எல்லாருமே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து ஏற்றிருப்போம். அந்த மாணவர்கள் வெற்றி பெற்ற பள்ளி அளவில் வெற்றி பெற்ற மாணவர்களை எவ்வாறு நம்ம எமிஸ் வலைதளத்தில் ஏற்றுவது அப்படிங்கிற பத்தி ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்ப்போம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க எப்பயும் போல குரோம் ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு சர்ச் யூஆர்எல்ல போய் டிஎன்எமிஸ்ன்னு அடிங்க. அடிச்ச உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்திருக்கும். அந்த எமிஸ்ங்கிற போய் டச் பண்ணுங்க. டச் பண்ணோடனே யூசர் நேம் பாஸ்வேர்டு கேட்டிருக்கோம். நம்ம ஸ்கூலுக்கான யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு லாகின் கொடுத்துருங்க. இப்போ இந்த எமிஸ்ங்கிற போய் டச் பண்ணுங்க. டச் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆயிருக்கும். அந்த த்ரீ லைன்ஸ் இருக்கா, அதை போய் டச் பண்ணுங்க. டச் பண்ணோடனே இப்போ இந்த இடத்துல ஸ்கூல் இருக்கும், ஸ்கூலை போய் டச் பண்ணணும். டச் பண்ணிட்டு அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல பாருங்க, கிளப்ஸ்ன்னு கொடுத்து கரிக்குலர் அண்ட் கோ கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்ன்னு இருக்கும். அதை டச் பண்ணணும். டச் பண்ணோடனே இந்த இடத்துல கிளப் இன்சார்ஜ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நம்ம ஏற்கனவே நம்ம எல்லாமே கொடுத்து வச்சிருப்போம். வீக்லி ஆக்டிவிட்டீஸ்ன்னு இருக்கும். அதை எடுத்து விட்டு இந்த இடத்துல பாருங்க, ஸ்கூல் லெவல் காம்படிஷன் இருக்கா, அதை டச் பண்ணுங்க. டச் பண்ணிட்டு கிளப் நேம் கொடுத்துருப்பாங்க. இந்த ஆரோ மார்க்கை போய் டச் பண்ணுங்க. இதுல லிட்டரரி கியூஸ் மூவி ஸ்கிரீனிங் இருக்கும். மூவி ஸ்கிரீனிங்கை போய் டச் பண்ணுங்க. டச் பண்ணிட்டு டைப்ஸ் ஆஃப் காம்படிஷன் கேட்டிருக்காங்க, இதை டச் பண்ணுங்க. நம்ம ஏற்கனவே வந்து கதை மற்றும் வசனம், ஒளிப்பதிவு, நடிப்புல மாணவர்களை நம்ம வந்து சேர்த்து நம்ம ஸ்கூல் லெவலில் காம்படிஷன் நம்ம வந்து வச்சிருப்போம். சரிங்களா? இப்போ நான் ஃபர்ஸ்ட் வந்து கதை மற்றும் வசனத்துக்கு வந்து யார் யாரு, அதாவது first prize, second prize, third prize, மூணே மூணு வின்னர் தான் நம்ம வந்து செலக்ட் பண்ணணும். அது யார் யாருங்கிறத பத்தி பார்ப்போம். நம்ம ஆட் பார்ட்டிசிபென்ட் போய் இப்போ வந்து நம்ம வந்து ஆட் பண்ண முடியாது. சரிங்களா? டைம் முடிஞ்சு வியூக்கு போங்க. வியூவில் போய் ஏற்கனவே நம்ம வந்து ஏற்றிருப்போம். எந்த கிளாஸ்ன்னு பார்க்குறேன் நான். ஃபஸ்ட்டு சிக்ஸ்த்து, சிக்ஸ்த்துலேருந்து இது வந்து நைன்த்து வரைக்கும் all middle school, high school, higher secondary ஸ்கூலுக்கு.
இப்போ இதில் வந்து சிக்ஸ்த்தில் எல்லாமே இதில் வந்து வர்றாங்க. அதனால செலக்ட் வின்னர் அப்படிங்கிறதுல போயிருங்க. போயிட்டீங்க அப்படின்னா யாரை நம்ம தேர்ந்தெடுக்கணுமோ இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி வரும். ஒரு செக் பண்ணிட்டு வாங்க. போயிட்டு இப்போ எல்லா கிளாஸ் காட்டும். நம்ம எந்தெந்த கிளாஸ் வந்து நம்ம வந்து செலக்ட் பண்ணி மாணவர்லேருந்து எடுத்திருக்கோமோ, காம்படிஷனில் சேர்ந்தாங்களோ அந்த மாணவருடைய நேம் எல்லாமே இதில் வந்து காட்டும். கொடுத்துட்டு சப்மிட்னு கொடுத்துருங்க. இங்கே பாருங்க, please check before submitting the winners list அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. நீங்கள் வந்து இதை சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்னொரு செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேற யாராவது இப்போ நான் தப்பாக வந்து நான் வந்து கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் நான் எடுத்து விடணும்னா இப்படி எடுத்து விட்டுக்கலாம். ஏதாவது நம்ம மாற்றி கொடுத்து விட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா எடுத்து விட்டுட்டு திரும்ப கூட நம்ம வந்து பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து செலக்ட் பண்ணிட்டு சப்மிட்னு கொடுத்துறேன். இப்படி கொடுத்த உடனே சப்மிட் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. பாருங்க, winners list order winners order சக்சஸ்ஃபுல்னு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து கதை மற்றும் வசனத்துக்கு வந்து நம்ம வந்து ஏற்றிட்டோம். அடுத்து வந்து ஒளிப்பதிவுக்கு இப்போ ஏற்றுவோம் நம்ம. அதே மாதிரிதான் வியூ வியூ பார்ட்டிசிபென்ட்ல போய் நீங்கள் பார்க்கணும்னா பார்த்துக்கலாம். இப்போ செலக்ட் வின்னரில் போய் எல்லா கிளாஸுமே வந்துருக்கு. இப்போ மிடில் ஸ்கூல்னா சிக்ஸ்த்து டு எயித்து வரைக்கும் இருக்கும். ஹை ஸ்கூல் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் சிக்ஸ்த்துலேருந்து நைன்த்து வரைக்கும் இருக்கும். இப்போ நான் மாற்றி ஏற்றிட்டே இதை டச் பண்ணி எடுத்து விட்டுறேன். நான் எடுத்து விட்டுட்டு இப்போ நம்ம யாரை ஃபஸ்ட்டு அது டச் பண்ணோம்னா அவங்க தான் ஃபஸ்ட் ப்ரைஸு. செகண்ட் டச் பண்ணால் செகண்ட் ப்ரைஸு, தேர்ட் டச் பண்ணோம்னா தேர்ட் ப்ரைஸ். இப்போ நான் மாற்றி கொடுத்ததுனால இப்போ திரும்ப நான் வந்து டச் பண்ணுறேன்.
சரிங்களா? கொடுத்துட்டு நீங்கள் வந்து சப்மிட்டும் கொடுத்துருங்க. திரும்ப கேட்குது வருங்க, ப்ளீஸ் செக் பிஃபோர் சப்மிட் இந்த வின்னர்ஸ் லிஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க. அதனால வந்து செக் பண்ணிட்டு திரும்ப சப்மிட்டும் கொடுத்துருங்க. இங்கே பாருங்க, வின்னர் ஆர்டர் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துருச்சு. இப்போ ஒளிப்பதிவு முடிச்சிட்டோம். இப்போ அடுத்து வந்து என்ன முடிக்க போகிறோம் அப்படின்னா நடிப்பு. டச் பண்ணிட்டு அதே மாதிரி தான் நீங்கள் வியூ பார்ட்டிசிபென்ட் போய் பார்க்கணும்னா பார்த்து பார்த்துக்கலாம். ஆனால் ஆடு வந்து வரல. செலக்ட் வின்னர் போங்க. இப்போ வந்து நம்ம வந்து தனி நடிப்புக்கு நம்ம வந்து பண்ண போகிறோம். இப்போ நான் மாற்றி கொடுத்துட்டேன் நான், அதனால் உங்க முன்னாடி டச் பண்ணி காட்டுறேன் நான். செகண்டு கொடுத்துட்டு இப்போ நான் வந்து சப்மிட்டும் கொடுத்துறேன். இப்போ பாருங்கள், வின்னர் ஆர்டர் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துருச்சு. இப்போ நம்ம ஆட் பண்ணது எல்லாமே சரியா இருக்கா அப்படிங்கிற பற்றி நம்ம வந்து பார்க்கணும். வியூ வின்னருக்கு போங்க. போயிட்டு இப்போ பாருங்க, எல்லாமே வந்திருக்கும். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே தனி நடிப்புக்கு வந்திருக்கு. யார் ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டுன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கணும்னா நடிப்புக்கு வந்து கொடுத்துருக்கோம். இப்போ அடுத்து வந்து கதை மற்றும் வசனத்துக்கு வேணுமா கொடுத்து பார்ப்போம். வியூ வின்னர் லிஸ்ட்டு போனீங்கன்னா இந்த பாருங்க, யார் வந்து ஜெயிச்சிருக்காங்களோ அவங்களுடைய நேம் லிஸ்ட் எல்லாமே வந்திருக்கும். இவங்க தான் வந்து உங்களுக்கு வந்து பிளாக் லெவல் காம்படிஷனில் போய் இவங்க போய் கலந்துக்குருவாங்க. அடுத்து வந்து ஒளிப்பதிவு. இப்போ உங்களுக்கு வந்து வியூ வின்னர் நான் வந்து காட்டுறேன் நான். இந்த பாருங்க, ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு ஸ்டூடெண்ட்ஸோட வந்திருக்கா. இவங்க தான் எங்கே போக போகிறாங்க அப்படின்னா பிளாக் லெவல் காம்படிஷனில் போய் கலந்துக்குருவாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்காக வந்து இது பண்ணணும் நீங்கள். இப்போ சப்போஸ் வந்து நீங்கள் தப்பாக இதில் வந்து ஏற்றிட்டீங்க அப்படின்னா இதில் ரீசெட்டுன்னு இருக்கா, அதில் போய் கொடுத்துட்டு please check before reset the winners லிஸ்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க. அதை சப்மிட் பண்ணிக்கலாம். இப்போ இதே வந்து வியூவில் போய் இப்போ நம்ம Download பண்ணணும். சப்போஸ் நம்ம Download பண்ணணும் அப்படின்னா இந்த இந்த இருக்குல்ல டவுன்லோடுங்கிற போய் நீங்கள் போய் என்ன செஞ்சுக்கலாம், Download கொடுத்துக்கலாம். கொடுத்தீங்கன்னா அந்த இது வந்து லிஸ்ட் வந்து பாருங்க அப்படியே வந்துருதா, எந்த ஸ்டூடெண்ட் வந்து எதுக்கு வந்து கலந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வந்துடும். இப்போ இதே வந்து அடுத்து இதே மாதிரியே வெளியில வந்துட்டு உள்ள போய் இப்போ நடிப்புக்கு நான் வந்து Download பண்ணுறேன். இப்போ இதே மாதிரி தான் வியூ போயிட்டு இந்த இடத்துல பாருங்கள் டவுன்லோடுன்னு கேட்கும். நீங்கள் Download பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த Download ஆயிடுச்சா? அடுத்தது இப்படியே நீங்கள் ஒவ்வொரு ஒன்றுக்கா Download பண்ணி வச்சுட்டேன்னா நான் ரொம்ப நல்லது. இது வந்து நமக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் மாதிரி நம்ம பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து இதை வந்து இன்ட்டு மார்க்கை எடுத்து விட்டுட்டு திரும்ப நீங்கள் என்ன செய்யுங்க, இங்கே போய் சப்டைட்டிலாக மாற்றிருங்க, ஒளிப்பதிவுன்னு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு வியூ வின்னர், அந்த வின்னர் தான் சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இந்த இடத்துல வியூ போங்க, போயிட்டு டவுன்லோடும் கொடுத்துருங்க. இப்போ பாருங்கள் Download ஆயிடுச்சு. இப்போ திரும்ப இதை எடுத்து விட்டுட்டு திரும்ப அங்கே போய் டைட்டிலை வந்து சேஞ்ச் பண்ணுங்க. கதை மற்றும் வசனம் கொடுத்துட்டு வியூ வின்னர் அதில் போயிட்டு வியூன்னு இருக்கா அதில் போயிட்டு Download பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம ஸ்கூலுக்கு வந்து ஒரு காப்பியை நம்ம வந்து Download பண்ணி வச்சுக்கலாம். இல்லைன்னா அவங்க கேட்டிருப்பாங்க, அந்த மாணவோட லிஸ்ட்டை வந்து நீங்கள் வந்து எங்களுக்கு அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஸ்கூல் லெவலுக்கு இது காம்படிஷனில் கலந்தவங்க வந்து பிளாக் லெவல் காம்படிஷனில் போய் கலக்க போவாங்க. அவங்களுக்கு வந்து அந்த ஸ்டூடெண்ட்டோட நேமோட எமிஸ் ஐடியோட நீங்கள் வந்து ஹெச்எம் சீல் வச்சு கொடுத்து விடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதை வந்து நம்ம வந்து ஈஸியாக ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து நம்ம வந்து கொடுத்து விட்டுலாம். பேக் வந்துட்டு இது பண்ணிட்டு எப்பயும் போல் நீங்கள் வந்து லாக் அவுட் பண்ணிட்டு வெளியே வந்துடலாம். மறக்காமல் இந்த சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. Okay, thank you.